2025 ஆனி மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு?
துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது அப்பட்டமான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய, எடுக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அடுத்தடுத்து வெற்றிகளை சந்திக்கக்கூடிய, தோல்வியே இல்லாத மிகப்பெரிய துணிவோடு செயல்படக்கூடிய பாக்கியங்களை அடுக்கடுக்காக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், காரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த கிரகம் எங்கே இருந்தாலும், எந்த மாதிரி சந்தர்ப்பம் இருந்தாலும், எந்த மாதிரி அஷ்டமி நவமி வந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே துலா ராசியை சேர்ந்த நீங்கள்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, 2025 வரப்போகிற ஆனி மாதத்துக்கு 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 16ஆம் தேதி வரை இருக்கிற 12 ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 ஆனி மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். அதாவது 2025 ஜூன் 15ல இருந்து 2025 ஜூலை 16 வரை நம்மளோட துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். சொல்லுங்க சார்.
துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது அப்பட்டமான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய, எடுக்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அடுத்தடுத்து வெற்றிகளை சந்திக்கக்கூடிய, தோல்வியே இல்லாத மிகப்பெரிய துணிவோடு செயல்படக்கூடிய பாக்கியங்களை அடுக்கடுக்காக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், காரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த கிரகம் எங்கே இருந்தாலும், எந்த மாதிரி சந்தர்ப்பம் இருந்தாலும், எந்த மாதிரி அஷ்டமி நவமி வந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே துலா ராசியை சேர்ந்த நீங்கள் உங்களுடைய காரியத்தில் மிக மிக கவனமாக இருந்துகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி கவனமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய மலையளவு நன்மைகளை மாதம் முழுவதும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. அதே சமயம் 6ஆம் இடத்ததிபதி குரு பகவானும் சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த தேவையில்லாத எதிர்ப்பு இருக்கும், தேவையில்லாத சங்கடம் இருக்கும், ஒரே இடத்துல வேலை பார்ப்போம், தேவையில்லாத ஒரு முறப்பு இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாகவே குறையக்கூடிய அல்லது முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த ஆனி மாதம் இருந்துகிட்டு இருக்கும். 10ஆம் இடத்ததிபதி சந்திர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேர் பெத்தவங்களை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் வந்துக்கிட்டு இருக்கும். அது நல்லதாகவே இருந்தால் கூட, நன்மையானதாகவே இருந்தால் கூட, பெத்தவங்களை பார்க்க முடியாமல் பேச முடியாமல் வீடியோ காலில் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெத்தவங்களை வீடியோ காலில் பார்த்து பேசக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வீடியோவில் பார்த்த நீங்கள் அதே பெத்தவங்களை நேரில் வீட்டில் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய, திடீர் சந்திப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆனி மாதத்தில் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்க போகுது அப்படிங்கிறது உண்மை. தேவையில்லாத மருத்துவ செலவு, தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து விலக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே சித்த மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க, ஆன்மீக சம்பந்தப்பட்ட சேவையில் உள்ளவங்க, மத போதகராக உள்ளவங்க, கோயில் சம்பந்தப்பட்ட ஆன்மீக பணிகளில் அர்ச்சகராக உள்ளவங்க, சாதாரண வியாபாரத்தில் கூட ஜவ்வாது, பன்னீர், சந்தன, குங்குமம் சம்பந்தப்பட்ட பூஜை பொருள் விற்கிறவங்க, உங்கள் எல்லோருக்குமே ஆசைப்பட்ட வருமானங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத விட அதற்கு மேலான வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. முளம் முளமாக பூ விற்கிற நீங்கள் கூட புன்னகையோடு சந்தோஷத்தோடு முன்னேற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும்.
சிறப்பு சார். சார், துலாம் ராசிக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குன்றதை சொல்லிட்டீங்க. நிறைய பேர் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வந்து தன்னை ரொம்ப வந்து ராசி இல்லாத ஒரு நபரா கருதுறவங்க இருக்காங்க. நான் எதை தொட்டாலும் நடக்க மாட்டேங்குது, நான் ஆசைப்படுறது கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ற ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட குலதெய்வ விருட்சம் உதவி செய்யுமா?
அதாவது தினசரி ராசி பலன் பார்த்து கூட ராசி பலனில் நமக்கு ராசி இல்லைன்னு புலம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க. ராசி பலன் சொல்லும் பொழுது நம்ம நல்லா ஒன்று கவனிக்கணும். அதாவது இந்த ராசிக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு சூட்சம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ராசிக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது, ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லல இல்லையா? உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் தெரிஞ்சுக்க முடியும். அது புரியாமல் நிறைய பேர் என்னுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்னுடைய ராசிக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது, என்னுடைய ராசிக்கு கெட்டது நடக்கு அப்படின்னா, ராசிக்கு நல்லது நடக்குதோ அல்லது கெட்டது நடக்குதோ அது நமக்கு தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு நல்லது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக சொல்லக்கூடியது ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பாதகம் இல்லாமல் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று. அதே மாதிரி நிறைய பேர் எனக்கு ராசியே இல்லை, எனக்கு வந்து நல்ல காலமே இல்லை, எனக்கு எங்கே போனாலும் நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு புலம்புறீங்க இல்லையா? அவங்கெல்லாம் அதாவது நம்ம எவ்வளவு தான் திறமையாக இருந்தாலும் அந்த திறமையை வந்து திட்டம் போட்டு செயல்படணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக சாமி கும்பிடுவதற்கு கூட காலை நேரம், மாலை நேரம், மதிய நேரம், உச்சி பொழுது அப்படின்னு 6 கால பூஜைகளை வந்து ஆன்மீகம் வகுத்து வச்சிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஓரளவு திட்டங்கள் வேணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது மழை பெய்யும் போது உப்பு வைக்க போகிறது, காத்தடிக்கும் போது உமி விற்க போகிறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எந்த நேரத்தில் உப்பு விற்கணும், எந்த நேரத்தில் உமி விற்கணுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய திட்டங்களை வகுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு ராசியான நேரம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத உண்மை.
ஆனால் உங்களுக்கான ராசி வந்து பீரோவுக்குள்ளேயோ கஜானாவுக்குள்ளேயோ ஒளிச்சு வைக்க முடியாது. உங்களுக்கான ராசி உங்ககிட்ட தான் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ உங்களுடைய திட்டங்களையும் உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மதிப்பாக்கி பார்க்கணும் அப்படின்னா தகுந்த நேரத்தில் உகந்த செயல்பாடுகள் இருந்தது அப்படின்னா கசந்த காலங்கள் விலகி வசந்த காலங்கள் யாராக இருந்தாலும் வரும். அந்த வசந்த காலத்தை வர வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சங்களுக்கு உண்டான சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். ஸோ 2025 ஆனி மாதம் நம்மளோட துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் தான் ஒரு ராசி இல்லாத ஒரு நபராக ஃபீல் பண்ண எல்லாருக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை வர வைக்கிறதுக்கு நம்மளோட குலதெய்வ விருட்சம் உதவியாக இருக்குன்றதையும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ராஜயோகம் டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.